December ஒன்று முதல் அமலுக்கு வரும் முக்கிய மாற்றங்கள். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. டிசம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வரும் முக்கிய விதிமுறைகளில் நிறையவே மாற்றம் வந்திருக்கு. டிசம்பர் மாதம் தொடங்க போகிறது. பல விதிமுறைகளில் மாற்றங்கள் அமலுக்கும் வர உள்ளது. இவை பொதுமக்களின் வாழ்க்கை மற்றும் செலவுகளை பாதிக்கக்கூடுமா அப்படின்றத காணொளி முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். கீழே முக்கிய விவரங்கள் நம்ம கொடுத்துருக்கிறோம். எல்பிஜி மற்றும் எரிபொருள் விலைகளில் மாற்றம். ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் நாளிலுமே எல்பிஜி சிலிண்டர், அதாவது சிஎன்ஜி, பிஎன்ஜி மற்றும் விமான எரிபொருள் ஏடிஎஃப் விலைகளில் எண்ணெய் நிறுவனங்கள் மறு ஆய்வு செய்கின்றன. கடந்த மாதங்களில் கமர்ஷியல் எல்பிஜி சிலிண்டர் விலைகளில் மட்டுமே மாற்றங்கள் செய்யப்பட்டன. அக்டோபர் மாதத்தில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கமர்ஷியல் சிலிண்டர் விலை ரூபாய் நாற்பத்தி எட்டு உயர்த்தப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் எட்டு புள்ளி ஐம்பது காசு, செப்டம்பரில் முப்பத்தி ஒன்பதாக உயர்த்தப்பட்டது. தற்சமயம் குடும்பம் பயன்படுத்தும் எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மாறவில்லை. டிசம்பர் மாதத்திற்கான புதிய அறிவிப்பும் இன்னுமே வெளியாகவில்லை. இரண்டாம் அறிவிப்பாக எஸ்பிஐ கிரெடிட் கார்டு விதிமுறைகளில் மாற்றம். மக்களே, இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி State Bank of India December ஒன்று முதல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கீழ்கண்ட மாற்றங்கள் செய்யப்படுகிறது. கிரெடிட் கார்டு பரிசு புள்ளி நாற்பத்தி எட்டு கிரெடிட் கார்டுகளுக்கு டிஜிட்டல் கேமிங் மற்றும் பண்டங்களுக்கான பரிவர்த்தனைகளில் இனி பரிசு புள்ளிகள் வழங்கப்படாது. பரிசு புள்ளிகள் விதிமுறை நவம்பர், அதாவது ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரெடிட் கார்டு மூலயமாக ஒரு அறிக்கை சுழற்சியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் யூட்டிலிட்டி பில் கட்டணங்களுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் கட்டணம் விதிக்கப்படும். ஐம்பதாயிரத்திற்கும் கீழே யூட்டிலிட்டி பில்களுக்கான கட்டணங்களில் கூடுதல் கட்டணம் இல்லை அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக ட்ராய் விதிமுறைகளின் மாற்றம். டெலிகாம் ஒழுங்குமுறை ஆணையம் டிசம்பர் ஒன்று முதல் புதிய விதிமுறைகளை கடைபிடிக்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. வணிகம் செய்திகளில் தடங்கல் விதிகள், அதாவது அனைத்து வணிக குறுஞ்செய்திகள் மற்றும் ஓடிபிக்களினுடைய தொடர் திறன் விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு மோசடிகள் மற்றும் ஃபிஷிங் செயல்முறைகளை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. ஜியோ, ஏர்டெல், we மற்றும் பிஎஸ்என்எல் ஆகிய டெலிகாம் நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு வணிக குறுஞ்செய்தியும் கண்காணிக்கப்படும் வகையில் அமைப்பதற்கான காலக்கெடு நவம்பர் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. மக்களே, இந்த ஒரு உத்தரவின்படி அனைத்து டெலிகாம் நிறுவனங்களும் தங்களுடைய இணையதளங்களில் நெட்வொர்க் கிடைப்பது தொடர்பான தகவல் வெளியிட வேண்டும் அப்படின்றதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மேலும் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள்.